திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம். தலம் திரு அண்ணாமலை. பண் திருநேரிசை. நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஓதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே தூளங்கும் என் தோள் சூடர் மழுபடையே நானே ஆதியே அமர கோவே அணிய நாமலையோ லானே நீதியால் நின்னை அல்லால் நீனையுமா நினைவே லேனே. பண்டனை வென்ற இன்சொல் பாவையோர் பங்க நீல கண்டனே கார்கொள் கொன்றை கடவுளே கமல பாதா அண்டனே அமரர் கோவே அணியனாமலையுளானே தொண்டனே நுன்னை அல்லால் சொல்லுமா சொல்லினேனே. உருவமும் உயிருமாகி ஓதிய உலகுக்கெல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் நின்றயம் பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் மன்னா மலையுளாயண்டர் கோவே மருவினில் பாதம் அல்லான் மற்றொரு மாடிலேனே. பைம்பொனே பவள குன்றே பரமனே பால்வெண் நீற்றாய் செம்பொனே மலர் செய்பாதா சீர்திரு மணியே மிக்க அம்பொனே கொழித்து வீழும் அணியனாமலையுளானே. எம்பொனே உன்னை அல்லால் ஏது நான் நினைவிலேனே. பிறைய நீ முடியே நானே பிங்ககா பெண்ணோர் பாகா மறைவலாய் இறைவா வண்டார் கொன்றையாய் வாமதேவா அரைக்கடல் அமரர் ஏத்தும் அணியண்ணாமலையுளானே இறைவனே உன்னை அல்லா யாது நான் நினைவிலேனே. புரிசடை முடையின் மேலோர் பொறுபுனல் கங்கை வைத்து கரிவுரி போர்வையாக கருதிய கால காலா அரிகுலம் அழிந்த அண்ணா மலையுளாயலரின் மிக்க வரிமிகு வண்டு பன்செய் பாத நான் மறப்பிலேனே. இரவியோ மதியோ விண்ணோ இருநிலம் புனலும் காற்றும் உரகமார்பவனம் எட்டும் திசையொளி உருவமானாய் அறவுமிழ் மணிகொள் சோதி அணியண்ணாமலையுளானே பரவுநில் பாதம் அல்லால் பரமனான் பற்றிலேனே. பார்த்தனு கன்று நல்கி பாசுபதத்தை ஈந்தாய் நீர்த்ததும் புலாவு கங்கை நெடுமுடி நிலாவ வைத்தாய் ஆர்த்து வந்தீண்டு கொண்டல் அணியண்ணாமலையுளானே தீர்த்தனே நிந்தல் பாதம் திறமலால் திறமிலேனே. பாலுனை முதலாமிக்க பசுவில்லைந்தாடுவானே மாலும் நான் முகனும் கூடி காண்கிலா வகையுள் நின்றாய் ஆளுநீர் கொண்டல் பூகம் அணியண்ணாமலையுளானே வாளுடை விடையாய் உந்தல் மலரடி மறப்பிலேனே. இரக்கமொன்றறியாதில்லா காலனை கடிந்த எம்மான் உரத்தினால் வரையை ஊக்க ஒரு விரல் நுதியினாலே அரக்கனை நெரித்த அண்ணா மலையுளாய் அமரர் ஏரே சிரத்தினால் வணங்கி ஏத்தி திருவடி மறப்பிலேனே. சிரத்தினால் வணங்கி ஏத்தி திருவடி மறப்பிலேனே.
திருச்சிற்றம்பலம். இறைவி உண்ணாமுலை அம்மை உடனுறை இறைவர் அருணாச்சலேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.